ஹரி ஓம் சுவாமியை சரணம் ஐயப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கான புதுமையான விஷயம் தான் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த Heart attack இல்லைன்னா ஹார்ட்டில் வந்து துவாலம் இருக்குது, இல்லை இதில் வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா கரெக்டாக நடக்க மாட்டேங்குது, எனக்கு ஷோல்டர் பெயின் இருக்குது, இந்த மாதிரி பெயின்னாலையும் Heart attack வர்றதுக்கு நிறைய அறிகுறிகள்லாம் இருக்குது. அதை பற்றின விஷயமா தான் இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க நண்பர்களே. இந்த வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலயமாவும் இன்னும் 4 பேருக்கு தெரியப்படுத்தும், உங்களுக்கே சில விஷயங்கள் தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்துகிற மாதிரி உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துட்டே இருக்கும் மக்களே. என்ன அந்த விஷயன்றதை பார்ப்போம். இன்றைக்கான விஷயத்துக்குள்ளே போகலாம். என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த Heart attack எதனால் வருது? அதுக்கு முன்னாடி சமீப காலமாக சென்னையை ஒட்டின ஒரு பள்ளியில் வந்து ஒரு சின்ன பிள்ளை, ஒரு 8 வயசு பிள்ளைக்கு வந்து அந்த ஸ்கூல் முடிஞ்சு நடந்து போயிட்டே இருக்கு. அதாவது ஸ்கூல் வளாகத்துக்குள்ளேயே சிசிடிவி கேமரா இது நிறையா நியூஸ் சேனல்லேருந்து எல்லாமே காமிச்சிருந்தாங்க. அந்த குழந்தை வந்து நடந்து போயிட்டே இருக்கும் போது அதுக்கு ஒரு மாதிரி நெஞ்சு ஒரு மாதிரி செய்யும், அதுக்கே ஒரு மாதிரி மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த குழந்தை என்ன செய்யணும், ஓரத்தில் போய் உட்காந்துருக்கும். உட்காந்து ஒரு சில வினாடிகள்லேயே வந்து அந்த குழந்தை இறந்துரும். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இப்போ சமீப காலமாக வந்து நிறைய இந்த உணவுப் பொருளே வந்து நிறைய பேருக்கு Heart attack. எனக்கு தெரிஞ்ச ஒரு நேத்தோ முந்தா நேத்தோ கூட எனக்கு தெரிஞ்ச சொந்தக்கார ஒருத்தருக்கு முதற்கொண்டு Heart attack ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது நம்ம கேட்கற போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. அவங்க என்ன சாப்பிட்டாங்க அப்படிலாம் நமக்கு யோசிக்க தோணுது. அவங்க சொல்லுவாங்களா, கடைசியா என்ன ஐட்டம் தான் சாப்பிட்டாங்க, புரோட்டா சாப்பிட்டாங்க, பூரி சாப்பிட்டாங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இல்லை Chicken சாப்பிட்டாங்க, அது Chicken நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணதை சாப்பிட்டாங்க இப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த மெயினாக வந்து எந்த மாதிரி எண்ணெயில் வந்து Heart attack அதிகமாக வருது, அது எப்படி தடுக்கலாம், எந்தெந்த உணவுப் பொருளை சாப்பிடக்கூடாதுன்றதை நான் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க மக்களே. நார்மலாக ஒரு 3 வகையான எண்ணெய் இருக்குங்க. இந்த எண்ணெயை நீங்கள் எங்கே பார்த்தாலும் தயவு செஞ்சு தொடவே தொடாதீங்க. எந்த எண்ணெய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் எண்ணெய் வந்து Palm Oil, சரிங்களா? பாம் ஆயிலும் சரி, Refined Sunflower Oil, இது எங்கே பார்த்தாலும் நீங்கள் தயவு செஞ்சு தொடவே தொடாதீங்க, உங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக அது Refined Sunflower Oil. அதே மாதிரி எங்கேயாவது குறைந்த விலை எண்ணெய் அப்படின்னு சொல்லி விற்பாங்க, சரிங்களா? அந்த குறைந்த விலை எண்ணெயெல்லாம் வந்து தயவு செஞ்சு வாங்கவே வாங்காதீங்க. அது உங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பொருள் தான், சரிங்களா? எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, குறைந்த விலை எண்ணெய், குறைந்த விலை, அதுக்கெல்லாம் தயவு செஞ்சு போகாதீங்க. ஜிஞ்சிலி ஆயில்னு போட்டிருக்கா, தாராளமாக வாங்குங்க. அந்த ஜிஞ்சிலி ஆயில் கொஞ்சம் ரேட்டு கூட இருந்தால் தயவு செஞ்சு அதை வாங்கி சாப்பிடுங்க. நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய், செக்கு கடலெண்ணெய்லாம் தயவு செஞ்சு நீங்கள் சாப்பிட ஆரம்பிங்க. அதே மாதிரி கடுகு எண்ணெய் கிடைச்சாலும் சாப்பிடுங்க. இல்லைன்னா பாதாம் எண்ணெய், அதெல்லாம் நீங்கள் தாராளமாக உங்கள் உணவுல சேர்த்துக்கலாம். அது விலை கூட தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி உணவுப் பொருளை நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த ரோட்டு கடையில் வந்து பிரியாணி போடுவாங்க. சிக்கன் பிரியாணியாக போடுவாங்க, மட்டன் பிரியாணி, Beef Briyani, இந்த மாதிரி பிரியாணி ஐட்டங்கள்லாம் இருக்குல்ல. தயவு செஞ்சு இதை மாதத்துக்கு ஒரு தடவையாக வச்சுக்கோங்க. எங்கேயாவது நீங்கள் வெளியே போகிறீங்க, சாப்பிட்றீங்க, வைக்கிறீங்கன்னா ஏதாவது மாதத்தில் ஒரு நாள் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதெல்லாம் ரெகுலர் படுத்தாதீங்க. உங்கள் உயிருக்கே ரொம்ப ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பொருள் தான் அதை வந்து. அந்த மாதிரியான உணவுப் பொருளை வந்து பிரியாணி ஐட்டங்களாக இருக்கட்டும், chicken biryani, mutton biryani, beef biryani எதுவாக இருக்கட்டும், உங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியமான சாப்பாடே கிடையாது. அதே மாதிரி இந்த தந்தூரி, சிக்கன் தந்தூரி, சிக்கன் 65 இருக்கட்டும், நல்லா செக்க செவேன்னு போட்டிருப்பானுங்க. பார்க்கும்போது இந்த விளம்பரத்தில் காட்டும். எங்கள் சிக்கன் 65 பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு செக்க செவேன்னு இருக்கும். செக்க செவேன்னு இருக்குன்னு காரணம்னா அது புஷ்ஷு தான், அது அந்த இது போடுறாங்கன்னு அர்த்தம். எப்படி கேசரி பவுடர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, புஷ் பொடி, அதை போடுறாங்கன்னு அர்த்தம். வேறு எதுவுமே போடாமல் நல்லா அதை போட்டேன்னா Heart attack வர்றதுக்கு சூப்பராக அது வழிவகை பண்ணி கொடுக்கும், நல்லா பண்ணி கொடுக்கும். உங்கள் ரத்த நாளங்களில் வந்து கொழுப்பு போய் அங்கே போய் அடைபட்டு நிற்க. சாப்பிட்ட உடனே சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுன்னு இருக்குது, அதெல்லாம் நம்ம வேகமாக செய்வோம். சாப்பிட்ட உடனே ஒரு சோடா வாங்கி குடிக்கிறது, அப்படி இல்லையா சாப்பிட்ட உடனே ஒரு சவனப்பை வாங்கி உள்ளே இறக்குறது. அப்படி இறக்கும் போது அது என்ன செய்யும், அது ஒரு கொழுப்பு தன்மையை ஃபார்ம் பண்ணத்தான் செய்யும். அந்த ஃபார்ம் பண்ணுறது என்ன செய்யும், சாப்பிட்ட உடனே ஒரு சின்ன ஸ்பார்க் வந்த மாதிரி வரும், ஏப்பம் வராது. அதாவது ஸ்பார்க் வந்த மாதிரி ஒரு மூச்சு லைட்டாக அடைக்கும். அந்த அடைச்சதை நீங்கள் சரி அந்த செகண்டில் நீங்கள் யோசித்து சரிப்படுத்திட்டீங்கன்னா உண்டு. சரிப்படுத்தாமல் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நாளடைவில் இன்னொரு தடவை ஏப்பம் வரப்போ நீங்கள் ஆளை காலி பண்ணிடும், சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த ரோட்டு கடையில் தயவு செஞ்சு சாப்பிடவே சாப்பிடுங்க. அந்த பொருளை, உணவுப் பொருளை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு வீட்டில் சமைக்க சொல்லி சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமாக தான் இருப்பீங்க, சரிங்களா? மேக்சிமம் உங்கள் உடம்புக்கு தேவையான எண்ணெயை வந்து எந்த எண்ணெய் ரொம்ப அவசியமாக நீங்கள் பயன்படுத்தும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துங்க. செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். உங்கள் வீட்டை பக்கத்தில் யாராவது கண்டிப்பான முறையில் வீட்டிலேயே வந்து செக் வச்சுருப்பாங்க, காம்பேக்ட் மிஷினாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எண்ணெயை வாங்கி நீங்கள் தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாரும் வந்து செக்கு நல்லெண்ணெய், கடலை, செக்கு நல்லெண்ணெய், செக்கு கடலெண்ணெய், செக்கு தேங்காய் எண்ணெய் வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்ட வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. விலை வந்து கம்மியாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லி உயிரை விட்டுறாதீங்க. அதே மாதிரி இந்த தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இதெல்லாம் தயவு செஞ்சு நிப்பாட்டிக்கோங்க. இதனாலையும் உங்களுக்கு நல்ல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இந்த ஷோல்டர் பெயின் வர்றது, பேக் பெயின் வர்றது, சரிங்களா? சில பேருக்கு வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது இந்த சைடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பேக் பெயின் இங்கே உங்களுக்கு வலிக்க ஆரம்பிக்கும். அப்படி வலிக்க ஆரம்பித்தாலும் அது ஹார்ட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதனாலேயே Heart attack வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உடம்பு ரொம்ப எப்படின்னா ரொம்ப குண்டாக இருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு உட்காந்து வேலை பார்க்குற மாதிரியே தான் இருக்கும், நின்றுக்கிட்டு வேலை பார்க்குற மாதிரி இருக்காது, உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். உட்காந்து வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் உடம்பு வந்து ஹைட்டுக்கேற்ற வெயிட் இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, தயவு செஞ்சு அதாவது ஓவர் வெயிட்டாக இருக்கவங்கள சொல்கிறேன், ஓவர் வெயிட்டாக இருக்கவங்களும் சரி, தொப்பை அதிகமாக போட்டிருக்கவங்களும் சரி, தயவு செஞ்சு உங்கள் உடம்பை வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வாங்க. அதனாலையும் உங்களுக்கு Heart attack வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ Heart attack வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்றதை பற்றி சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ என்னென்ன மாதிரி உணவு எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு நான் கேட்டிங்கன்னா, அவக்கோடா பழம். எங்கே இந்த அவக்கோடா அதிகமாக விளைச்சல் இருக்கும்னா ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இங்கெல்லாம் வந்து அவக்கோடா அதிகமாக இருக்கும். சரிங்களா? இந்த அவக்கோடா பழத்தை வந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்றது மூலயமா உங்களுக்கு Heart attack வந்து ரெடியூஸ் ஆகும். அவக்கோடா பழம். ஆலிவ் ஆயில், சரிங்களா? ஆலிவ் ஆயில்னாலேயும் உங்களுக்கு வந்து இந்த Heart attack வந்து ரெடியூஸ் ஆகும். சரிங்களா? ஆலிவ் ஆயில் இருக்குது. அதே மாதிரி பாதாம் பருப்பு இருக்குது. நட்ஸில் வந்து பாதாம் பருப்பு இருக்குது, பூசணி விதை இருக்குது, வெள்ளரி விதை இருக்குது. இந்த மாதிரியான விதை ஐட்டங்கள்லாம் நீங்கள் சாப்பிட்றது மூலமாக உங்களுக்கு ஹார்ட்டுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி புளி, சரிங்களா? புளியோதரை சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? இந்த புளியில் வந்து அதை பானக்கரை செய்கிறதா இருக்கட்டும், புளியிலே வந்து எல்லாமே உள்ளே வந்துடும். லெமன் உள்ளே வந்துடும். பானக்கரை செய்ய போது புளி உள்ளே வந்துடும், இஞ்சி உள்ளே வந்துடும், லெமன் உள்ளே வந்துடும், அதாவது எலுமிச்சை, இதெல்லாமே மூணுமே உள்ளே வந்துடும். ஸோ பானக்கரை நீங்கள் வந்து தாராளமாக செஞ்சு குடிக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து இந்த Heart attack வர்றதுல வந்து நிறையா வந்து தப்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த பெரி ஐட்டம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பிளாக்பெரி, ப்ளூபெர்ரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பழங்களை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அந்த ஜூஸை வாங்கி குடிக்க சொல்லல, அதுலேயே பழங்கள் வாங்கி சாப்பிடுங்க. ஜூஸுனா கெமிக்கல் தான், அது கண்டிப்பான முறையில் அது கெமிக்கல் தான். நீங்கள் ஜூஸ்னால் அந்த பழத்தை வாங்கி அரைச்சி நீங்களே போட்டு சாப்பிட்றது மூலமாகவும் நீங்கள் தடுக்கலாம். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா டார்க் சாக்லேட் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம உணவுப் பொருளே வந்து சாக்லேட் வந்து யாருக்குமே பிடிக்காது அப்படின்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. எல்லாருக்கும் சாக்லேட்னா ரொம்ப விருப்பமாக இருப்பாங்க. அதுலேயும் டார்க் சாக்லேட், இந்த ஹோம்மேடு டார்க் சாக்லேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாக்லேட்டை வாங்கி சாப்பிடுங்க. அதுலேயும் நட்ஸு போட்டதை மெயினாக போட்டு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்றதுனாலையும் உங்களுக்கு இந்த Heart attack பிரச்சனையிலேருந்து க்யூர் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மாதுளம்பழம், ஆரஞ்சு பழம், திராட்சை பழம், இந்த உலர் திராட்சை வாங்கி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரிங்களா? கருப்பு கலர் திராட்சை தான் சாப்பிடணும் மெயினாக வந்து. ஆனால் இந்த திராட்சையாக இருக்கட்டும், ஆரஞ்சாக இருக்கட்டும், மாதுளையாக இருக்கட்டும், எல்லாமே நாட்டு மாதுளை, நாட்டு திராட்சையை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. நாட்டு ஆரஞ்சு, அதாவது விதை உள்ள பொருளாகவே வாங்குங்க. விதை இல்லாத பொருள் வந்து உங்கள் வம்சத்தையே அழிச்சிரும். அதே மாதிரி உங்கள் வம்சம் வரக்கூடாது, எனக்கு அடுத்து எனக்கு என் ஜென்ரேஷனே வேணாம்ப்பா, நான் இப்படி சிங்கிளாகவே காலத்தை ஃபுல்லாக கழிச்சுக்கிறேன், மொட்டை பையனாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக ஹைப்ரிட் வாங்கி சாப்பிடுங்க. சரிங்களா? இல்லை எனக்கு இதுக்கடுத்து என் வம்சம் வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ஹைப்ரிட் பழத்தை வாங்கி சாப்பிடாங்க. தயவு செஞ்சு ஹைப்ரிட் பழம் யாரா விற்றாங்கன்னா அவங்களோட 10 அடி தூரம் நீங்கள் தள்ளியே வந்துருங்க. அவங்க யார்கிட்ட வேணால் விற்றுட்டு போகிறாங்க, இல்லை அவங்களே உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க, அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. அவங்கள வந்து வியாபாரத்தை நான் கெடுக்க விரும்பல. நீங்கள் என்ன வேணால் வியாபாரம் பார்த்துக்கோங்க. ஆனால் நீங்கள் உங்கள் குடும்பம் நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா ரோட்டுக்கடை பிரியாணியை தவிர்த்துருங்க, சரிங்களா? Chicken biryani, mutton biryani, beef biryani, ரோட்டுக்கடை பிரியாணியை தவிர்த்துருங்க. ரோட்டுக்கடையில் விற்கிற சிக்கன் 65 இருக்கட்டும், மீனாக இருக்கட்டும், பீஃபாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் தவிர்த்துருங்க. அதே மாதிரி ஹைபிரேடில் வந்து பழங்களை தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. இன்னும் சொல்ல போனால், இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் இந்த பனங்கிழங்குலாம் இருக்குது பார்த்தீங்களா, ரோட்டில் தான் வச்சுருப்பாங்க, ரோட்டு கடையில் சொல்லலை, மார்க்கெட்டில் பனங்கிழங்கு விற்பாங்க. அந்த பனங்கிழங்கு வாங்கி சாப்பிடுங்க, நொங்கு வாங்கி சாப்பிடுங்க. அதே மாதிரி இளநீ நீங்கள் சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து இயற்கையான உணவு தான், சரிங்களா? இயற்கையான உணவுக்கு மாறி பாருங்க, ரொம்ப ரொம்ப உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க மக்களை, எல்லாரும் நல்லா இருப்போன்றதை வேண்டி விரும்பி கேட்க கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம். ஹரி ஓம் சுவாமி சரணம் ஐயப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.